நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள கலைகள் அனைத்திற்கும் தலைவராக கருதப்படுகின்ற நடராஜருக்கு ஒரு ஆண்டுக்கு ஆறு அபிஷேகம் மிக சிறப்பாக நடத்தப்படுவது வழக்கம். தேவலோகத்தில் நடைபெறுகின்ற ஆறு கால பூஜைகளை கணக்கிட்டு நடராஜ பெருமானுக்கு இந்த அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இதையடுத்து மாசி மாத வளர்பிறை சதுர்த்தி திசையை திதியை முன்னிட்டு நடத்தப்படும் அபிஷேகம் குறித்தும் அதன் சிறப்பு குறித்தும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நடன கலைகளின் அரசரான நடராஜ பெருமானுக்கு ஆண்டுதோறும் தேவலோக கணக்கின்படி ஒரு நாளில் நடைபெறும் ஆறு கால பூஜைகள் போன்று ஆறு அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றது. அதன்படி மூணு திதி நாட்களிலும் மூன்று நட்சத்திர நாட்களிலும் அபிஷேகங்கள் செய்ய வேண்டும் என்று ஆகம விதிகள் கூறுகின்றன. தேவர்களும் இதே போல ஆறு கால பூஜையை நடத்துவதாக ஐதீகம். இதை அடுத்து தேவர்கள் எந்தெந்த மாதங்களில் இறைவனுக்கு பூஜை செய்கின்றனர் என்று பார்க்கலாம். மனிதர்களின் வாழ்வில் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். ஒரு நாளில் வைகறை, காலை, உச்சி, மாலை, இரவு, அர்த்தஜாமம் என ஆறு பொழுதுகள் இருக்கின்றது. அதன்படி தேவர்களின் வைகறை பொழுது மார்கழி மாதம் என்பதால் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று ஆருத்ரா தரிசன அபிஷேகம் நடைபெறுகிறது. மாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் தேவர்களின் காலை பொழுது வருகிறது. அதனால் இறைவனுக்கு காலை அபிஷேகம் நடைபெறும். தேவர்களின் உச்சிகால பொழுது சித்திரை மாதத்தில் வருகிறது. அதன்படி சித்திரை மாத திருவோண நட்சத்திர தினத்தன்று உச்சிகால அபிஷேகமாக நடத்தப்படுகிறது. ஆனி மாதத்தில் தேவர்களின் மாலை பொழுது வருகிறது. அதனால் ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திர தினத்தன்று இறைவனுக்கு செய்யப்படுகிற மாலை நேர அபிஷேகம் ஆனி திருமஞ்சனம் எனப்படுகிறது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதி தேவர்களின் இரவு பொழுதாகும். அதனால் இறைவனுக்கு இரவு நேர அபிஷேகம் நடத்தப்படுகிறது. தேவர்களின் அர்த்தஜாம வேலை புரட்டாசி மாதம் என்பதால் புரட்டாசி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதியில் அர்த்தஜாம அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த ஆறு அபிஷேகங்களையும் குறிக்கும் விதமாகத்தான் கோயில்களில் தினமும் இறைவனுக்கு ஆறு கால பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் மாசி மாத சதுர்த்தசி தின் சதுர்த்தசி இன்று பிற்பகல் மூணு பதினைந்து மணி முதல் நாளை மாலை நான்கு ஐம்பத்தி நான்கு மணி வரை உள்ளதால் கா நாளை காலை நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த அபிஷேகம் ஒவ்வொரு ஊரிலும் அந்த கோயில் நிர்வாக வசதிக்கேற்ப காலை, மாலை அல்லது இரவு நேரங்களில் செய்வது செய்து கொள்வது உண்டு. அதையடுத்து நடராஜ பெருமானின் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து இறைவனின் அருளை பெற்றிடுங்கள். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, நடராஜர் திருவடி போற்றி போற்றி.